ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அச்சு வெல்லம் தேங்காய் பூ சேர்த்து எப்படி ஒரு வெந்தயக்களி செய்கிறதுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், நான் ஒரு கப்பு வெந்தய மாவு வச்சுருக்கேன். அதை எடுத்து போட்டுக்கலாம். அடுத்து பாருங்கள், இது வந்து அரிசியும் உளுந்தும் சேர்ந்த மாவு ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு கப்பு வச்சுருக்கேன், இதை போட்டுக்கலாம். ஒரு கப்பு வெறும் வெந்தய மாவும் இன்னொரு கப்பு அரிசியும் உளுந்தும் சேர்ந்த மாவு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் இன்றைக்கி இட்லிக்கு மாவு அரைக்கிறேன், அதனால தான் செஞ்சேன். அதில் இந்த அச்சு வெல்லத்தை நல்லா கரைச்சி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதையும் நம்ம ஊற்றிக்கலாம். நமக்கு எவ்வளோ இனிப்பு தேவையோ அதை கலந்து.